சிவாஜியை வைத்து நிறைய படங்களை எடுத்த இயக்குனர் பி.ஆர். பந்துலு எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து ஒரு படம் எடுக்க நினைத்தார். அதுதான் ஆயிரத்தில் ஒருவன். எம்ஜிஆருக்கும் பந்துலுவின் டைரக்ஷனில் நடிக்க நீண்ட நாட்களாக ஆசை. காரணம், பி.ஆர். பந்துலு ஒரு தேசபக்தி ஸ்பெஷலிஸ்ட். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் படங்கள் எல்லாம் ஹீரோயிசத்தோடு தேசபக்தியையும் தூக்கி பிடிக்கும் ரகம். எம்ஜிஆருக்கு இந்த ஃபார்முலா மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் திமுகவின் கொள்கைக்கு கட்டுப்பட்டு ஆயிரத்தில் ஒருவன் தேசியம் பேசவில்லை. மற்றபடி எல்லா விஷயங்களையும் எம்ஜிஆர் பந்துலுவின் பொறுப்பிலேயே விட்டுவிட்டார். அப்போது எம்ஜிஆர் படத்தில் ஆஸ்தான கதாநாயகி சரோஜாதேவி தான். ஆனால் சரோஜாதேவிக்கும் பந்துலுவுக்கும் ஏதோ பிரச்சனை. அதிர்ஷ்ட காத்து ஜெயலலிதா பக்கம் வீசியது. சரோஜாதேவிக்கு பதிலாக ஜெயலலிதாவை நாயகியாக்கி விடலாமே என்றார். எம்ஜிஆருக்கு அதில் இஷ்டமில்லை. அவர் நடித்த படத்தின் சில காட்சிகளையாவது பார்த்துவிட்டு முடிவு செய்யலாமே என்றார். சின்ன வயதில் பாக்தாத் திருடன் படப்பிடிப்பில் இருந்த அம்மாவை பார்க்க ஜெயலலிதா வந்தபோது எம்ஜிஆரை பார்த்திருக்கிறார். அப்போது ஜெயலலிதாவுக்கு வயது 5. 7 வருஷங்களுக்கு பின்னர் சென்னை சட்டக்கல்லூரி விழாவில் ஜெயலலிதா நடனமாடிய போதும் பரிசு கொடுக்க எம்ஜிஆர் வந்திருந்தார். ஜெயலலிதா ரொம்பவும் சின்ன பெண் என்று ஜோடியாக நடிக்க எம்ஜிஆர் மறுத்து விடுவாரோ என்று சந்தியாவுக்கு ஒரே டென்ஷன். அது வரைக்கும் ஜெயலலிதாவுக்காக சந்தியா யாரிடமும் வாய்ப்பு கேட்டதில்லை. எம்ஜிஆர் மட்டும் சரி என்று சொல்லாவிட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். விஜயா ஸ்டுடியோ ஜெயலலிதா நடித்த சில காட்சிகளை பார்க்க எம்ஜிஆர் ஜானகியோடு வந்திருந்தார். ஜெயலலிதா சந்தியாவோடு வந்திருந்தார். ஜெயலலிதா நடித்த சின்னத கொம்பே, மனை அலியா கன்னட படங்களிலிருந்து பாடல் காட்சிகளும் க்ளோஸ்அப் காட்சிகளும் திரையில் ஓடின. 1 மணி நேரம் வரை ஓடிய காட்சிகளை சலனம் இல்லாமல் பார்த்துவிட்டு கடைசியில் ஓகே சொல்லிவிட்டு எம்ஜிஆர் போயே போய்விட்டார். எம்ஜிஆரின் புது கதாநாயகியாக ஆகிவிட்ட ஜெயலலிதா பொம்மை பத்திரிகையில் அட்டைப்படமாக மின்னிக் கொண்டு இருந்தார். எம்ஜிஆர் முடிவு செய்துவிட்டால் யாராலும் மாற்ற முடியாது. இனி சினிமாதான் வாழ்க்கை என்று முடிவாகிவிட்டது. ஜெயலலிதாவுக்கு இப்போது திடீரென்று கல்லூரி ஞாபகம் வந்தது. ஒரே ஒரு நாள் கல்லூரிக்கு போய்விட்டு வரலாமே என்று நினைத்தார். அவரோடு படித்தவர்களில் பாதி பேர் ஸ்டெல்லா மேரிஸில் படித்துக் கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே பணம் கட்டியிருந்ததால் ஜெயலலிதா பெயரும் மாணவிகளின் வருகை பட்டியலில் இருந்தது. ஒரு வழியாக வகுப்பை தேடி கண்டுபிடித்து உள்ளே வந்து உட்கார்ந்தார். வகுப்பு ஆரம்பமானது. பேராசிரியர் பாடம் எடுக்க எடுக்க எல்லோரும் எழுதி கொண்டிருந்தார்கள். ஜெயலலிதா மட்டும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். ஏன் நோட்ஸ் எழுதாம இருக்க என்று கேட்டார். நோட் புக் பேனா எதுவும் கொண்டு வரல மேடம் என்று ஜெயலலிதா பதில் சொன்னார். பின்ன எதுக்கு வந்த என்று கேட்டார் ஆசிரியர். பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தார் ஜெயலலிதா. பேராசிரியர் ஒரு மாதிரியாக முறைக்க வேறு வழி இல்லாமல் பாதியிலேயே கிளம்பி வீட்டுக்கு வந்து விட்டார் ஜெயலலிதா. அப்போது எல்லையில் போர் மூண்ட நேரம். எல்லை பகுதியில் இருக்கும் வீரர்களை உற்சாகப்படுத்த தமிழ் சினிமா கலைஞர்கள் 10 நாள் சுற்றுப்பயணம் போயிருந்தார்கள்.
கடைசியாக ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணனை சந்திக்க குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு போனார்கள். எல்லைக்கு போய் பாட்டு பாடி நடனமாடியதை கேள்விப்பட்ட ஜனாதிபதி அதை இங்கே செய்து காட்ட முடியுமா என்று கேட்டவுடன் சீனியர் நடிகைகள்லாம் பின்வாங்கிவிட்டார்கள். கூட்டத்திலேயே சின்ன பெண்ணாக இருந்த ஜெயலலிதா தான் மாட்டிக்கொண்டார். MS Viswanathan ஹார்மோனியத்தை தட்ட, பி சுசீலா பாட, கண்ணன் என்னும் மன்னன் பெயரை அதே வெண்ணிறாடை பாடலுக்கு ஜெயலலிதா நடனமாட மறக்காமல் ஜனாதிபதி தெலுங்கில் பாராட்டினார். ஜெயலலிதாவுக்கு கிடைத்த முதல் பெரிய பாராட்டு அதுதான். ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பு ஆரம்பமானது. பந்துலு டைரக்ஷனில் எம்ஜிஆர் என்பதோடு சந்தியாவின் 16 வயது பெண் எம்ஜிஆருக்கு ஜோடி என்பதுதான் பத்திரிகைகள் வெளியிட்ட செய்தி. அப்போது எம்ஜிஆருக்கு 50 வயதுக்கு கொஞ்சம் அதிகம். வெண்ணிறாடை கடைசி கட்ட படப்பிடிப்பில் இருந்தபோதே ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நடிக்க ஜெயலலிதா ஒப்பந்தமாகி இருந்தார். ஒரு தடவை பணம் படைத்தவன் படப்பிடிப்புக்காக பக்கத்து செட்டில் இருந்த எம்ஜிஆர் வெண்ணிறாடை படப்பிடிப்பை பார்க்க வந்துவிட்டார். எம்ஜிஆரை சுற்றி கூட்டமாக இருந்ததால் ஜெயலலிதா ஒதுங்கியே நின்றிருந்தார். படத்தில் ஜோடியாக நடிக்க வாய்ப்பு கிடைத்த பிறகும் அவரை பார்த்து பேசவில்லை என்றால் கோபித்துக் கொள்வார் என்று சமாதானம் சொல்லி ஜெயலலிதாவை எம்ஜிஆருக்கு வணக்கம் சொல்ல வைத்தார் ஸ்ரீதர். ஆயிரத்தில் ஒருவனில் எம்ஜிஆருடனான முதல் காட்சியே முதலிரவு காட்சிதான். நாணமோ இன்னும் நாணமோ பாடல் வரி ஒலிக்க ஆரம்பித்தாயிற்று. ஜெயலலிதாவுக்கு நாணத்துக்கு பதிலாக நடுக்கம் வந்திருந்தது. காரணம், அதுவரை எந்த ஒரு ஆணிடமும் அவ்வளவு நெருக்கமாக நின்று பேசியதில்லை. அப்படியெல்லாம் நடுங்கிய ஜெயலலிதா அடுத்த நாள் எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்கும்படி ஒரு காரியம் செய்தார். அதாவது படப்பிடிப்பில் மற்ற நடிகர்களின் முன்பு நடிகைகள் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருப்பது தமிழ் சினிமாவில் இன்றைக்கு மரியாதை குறைவான விஷயம். சீனியர் நடிகர்கள் படப்பிடிப்புக்கு நடக்கும் செட்டுக்கு வந்தால் எழுந்து நின்று வணக்கம் சொல்லியாக வேண்டும். கூடவே பணிவாக நின்று புகைப்படக்காரர் கேமராவை மூடி வைக்கும் வரை சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். கான்வென்ட் கலாச்சாரத்தில் வந்த ஜெயலலிதாவுக்கு இதெல்லாம் புதுசு. பந்துலு பழைய காலத்து டைரக்டர். படப்பிடிப்பு நடக்கும் இடத்தில் வசதியாக ஒரு நாற்காலியை போட்டுக்கொள்வார். எதிரே மேஜையில் வெற்றிலை பெட்டி, ஐஸ் வாட்டர், வெற்றிலையை குதிப்பிக் கொண்டே காட்சியை யோசித்து ரொம்ப பொறுமையாகத்தான் டேக்குக்கு போவார். அப்போது ஜெயலலிதாவை குழந்தாய் குழந்தாய் என்று கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைத்து உபதேச மழையாக கொட்டுவார். யூனிட்டில் இருப்பவர்கள் எல்லோருமே சீனியர்கள். ஜெயலலிதா மட்டும்தான் சின்ன பெண். ஸ்ரீதர் யூனிட் போல இங்கே ஜாலியாக பேசி சிரித்து கொண்டிருக்க முடியாது. கொஞ்சம் அதிகமாக சிரித்தாலே சீரியஸாக முறைப்பார்கள். ஜெயலலிதாவின் சுதந்திரம் சுத்தமாக பறி போயிருந்தது. செட்டுக்கு வந்ததும் டைரக்டர் பக்கத்திலேயே சேர் போட்டு அதில் கால் மேல் கால் போட்டு ஆங்கில நாவலை படிக்க ஆரம்பித்து விடுவார் ஜெயலலிதா. எல்லோருக்கும் எரிச்சல், எம்ஜிஆருக்கும் தான். டைரக்டர் கூப்பிட்டு சந்தியாவிடம் நிலைமையை சொன்னார். இதை பாருமா, இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது. நான் ஆரம்பத்திலேயே வேணான்னு சொன்னேன், நீ தான் கேட்கல. இப்படி நிற்கணும் இங்கே உட்காரணும்னு கண்டிஷன் எல்லாம் போட்டால் நாளையிலிருந்து நான் நடிக்கவே வரமாட்டேன். சந்தியாவிடம் சத்தமாக விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார் ஜெயலலிதா. என்னம்மா விளையாட்டுத்தனமாக பேசுகிற? படம் ஆரம்பிச்சாச்சு, இனிமே ஆக்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கொஞ்சம் கோபமாகவே கேட்டார் சந்தியா. I don't care, அதுதான் ஜெயலலிதா.
ரொம்ப நாள் கழித்து தான் ஜெயலலிதா இறங்கி வந்தார். அதற்குள் சினிமா கலாச்சாரம் ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் புரிய ஆரம்பித்திருந்தது. காலையில் எல்லோரும் வருவதற்கு முன்பாகவே செட்டுக்கு வந்து காத்திருப்பார் ஜெயலலிதா. சீனியர் நடிகர்களுக்கெல்லாம் வந்தவுடன் அவசர அவசரமாக ஒரு நமஸ்காரத்தை உதிர்த்துவிட்டு ஓரமாய் போய் உட்கார்ந்து விடுவார். ஷாட் ரெடி என்று உதவி இயக்குனர் கூப்பிடும் வரை நாவலே கெதி ஜெயலலிதாவுக்கு. ஜெயலலிதாவுக்கு பிடித்தமான எழுத்தாளர்கள் பட்டியலில் Charles Dickens, James Austen, Sidney Sheldon உண்டு. சாமர்செட்டின் கவிதைகள் பிடிக்கும். படப்பிடிப்பு நேரத்தில் ஜெயலலிதாவை புத்தகமும் கையுமாக செட்டில் பார்த்த யூனிட் ஆட்கள் தான் அதிகம். போயஸ் தோட்டத்தில் அவர் வீட்டில் ஒரு பெரிய நூலகம். அதில் அரசியல் புத்தகம் இல்லை, எல்லாமே நாவல்கள் தான். அதிலும் தமிழை விட ஆங்கிலம் தான் அதிகம்.